நான் அதை தான் தெளிவாக உங்ககிட்ட சொல்லியிருந்தேன். 10ஆம் தேதி ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா நம்ம சூரசம்ஹாரத்தோடு முடிக்கணும். ஆனால் நமக்கு முழு பலன் வேணும் அப்படின்னா முதல்ல மிளகு விரதம்னா என்னன்னு முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. 6லேருந்து 7 நாள் இருக்கக்கூடிய விரதம் பேர் தான் மிளகு விரதம். அது கடுமையான விரதத்தை இருங்க. நீங்கள் இப்போ இருக்கக்கூடியதெல்லாம்
3 நாள் மட்டும் மிளகு விரதம் இருக்கலாமான்னு கேட்டிருக்காங்க.
அது இருக்கலாம், பட் அது அந்த மிளகு விரதத்துக்கான பலன் கிடையாது. அதுக்கு பதிலாக நீங்கள் 6 நாளும் 7 நாளுமே அந்த மகா kandha sashti ஆரம்பிக்கிறது பார்த்தீங்கன்னா, அன்னையிலேருந்து மகா kandha sashti அன்னைக்கு ஆரம்பித்து சூரசம்ஹாரம் முடிக்கிறோம், திருக்கல்யாணம் முடிக்கிறோன்னா சக்கோண கோலம் ரொம்ப ரொம்ப முக்கியம்.
THIRUVARUL TV நேயர்களுக்கு வணக்கம். நம்மளுடைய சேனலை தொடர்ந்து ஆன்மீக தகவல்களை பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்னைக்கு நம்ம கூட யார் இணைஞ்சிருக்காங்க அப்படின்னா ஜோதிடர் Gajalakshmi அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. ஆன்மீக ரீதியான சந்தேகங்களை அவங்க கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்குங்க.
போன பதிவுகளில் வந்து ரொம்ப சிறப்பான ஒரு விளக்கம் கொடுத்துருந்தீங்க, இந்த kandha sashti கவச விரத முறை. அதில் நேர்களுக்கு பல சந்தேகங்கள் வந்திருந்தது. அதை வந்து கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்க என்ன சந்தேகம் கேட்டிருக்காங்க அதை உங்ககிட்ட ஒன்று ஒன்றா சொல்கிறேன். அவங்களுடைய சந்தேகங்களை நீங்கள் தீர்வு கொடுங்க. 10ஆம் தேதி kandha sashti கவசம் ஆரம்பிச்சிட்டேன். திருக்கல்யாணம் அன்று விரதம் முடித்தால் நல்லது அப்படின்னு சொன்னீங்க. ஆனால் கணக்குப்படி பார்த்தா 49 நாள் வருது. நான் என்ன பண்ணுறது, எனக்கு கொஞ்சம் ஆலோசனை சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க.
நான் அதை தான் தெளிவாக உங்ககிட்ட சொல்லியிருந்தேன். 10ஆம் தேதி ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா நம்ம சூரசம்ஹாரத்தோடு முடிக்கணும். ஆனால் நமக்கு முழு பலன் வேணும் அப்படின்னா திருக்கல்யாணம் முடிஞ்சாதான் பண்ண முடியும். அதுக்கு தான் செப்டம்பர் மாதம் 11ஆம் தேதி ஆரம்பிக்க சொன்னேன்.
ம்
செப்டம்பர் மாதம் 11ஆம் தேதி ஆரம்பிச்சிங்கன்னா கரெக்டாக நமக்கு திருக்கல்யாணத்தோடு சேர்க்கும்போது 48 நாள் வரும்.
ம்
ஸோ அது வந்து நமக்கு சரியாக இருக்கும். ரெண்டாவது, எப்படி இப்போ லேடிஸுன்ற போது நமக்கு ஒரு 3 டேஸ் வந்து நமக்கு ஒரு கேப் வரும். அந்த கேப்பை இதில் அட்ஜஸ்ட் பண்ண முடியுதான்னு செக் பண்ணிக்க சொல்லுங்கள். அப்படி இல்லைன்னா சூரசம்ஹாரத்தோடு முடிச்சுக்க சொல்லுங்கள்.
ம்
முடிச்சுட்டு அவங்க மார்னிங் அந்த 48 நாள் விரதத்தை கம்ப்ளீட் பண்ணிவிட்டு திருக்கல்யாணம் அன்னைக்கு அகெயின் மார்னிங்லேருந்து சாப்பிடாம இருந்துட்டு எங்கேயாவது ஒரு கோவிலில் திருக்கல்யாணம் பார்த்துட்டு முடிச்சுக்க சொல்லுங்கள். ஆனால் திருக்கல்யாணத்தோடு முடிக்கும் போது தான் நமக்கு முழு பலன் கிடைக்கும்.
இப்போ 10ஆம் தேதி ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னா திருக்கல்யாணம் அன்னைக்கு முடிச்சுக்கலாமா இல்லை சூரசம் முடிச்சுக்கலாம்?
முடிச்சுக்கலாம் முடிச்சுக்கலாம் முடிச்சுக்கலாம்.
அடுத்த சந்தேகம் என்ன கேட்டிருக்காங்கன்னா, மிளகு விரதம்னு சொல்லிட்டு ஒரு கடுமையான விரதம் சொல்லியிருந்தோம் இல்லையா? இப்போ மிளகு விரதம் இருக்கும்போது தண்ணி குடிக்கலாமா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க.
கண்டிப்பாக தண்ணி குடிக்கணும். எவ்வளோ வேணாலும் குடிக்கலாம். 3 லிட்டர்னு சொல்கிறாங்க பார்த்தீங்கன்னா, அதை நம்ம எக்ஸஸாக கூட எடுத்துக்கலாம். ஏன்னா நம்ம ஜென்ரலாகவே 3 லிட்டர் தண்ணி குடிக்கணுன்றாங்க. அதை தவிர்த்து நம்ம பாலாவோ டீயாவோ ஜூஸாவோ நிறைய சாப்பிட்றோம். அப்போ எக்ஸ்ட்ரா தான் நமக்கு வரும், ஒரு 4லேருந்து 5 லிட்டர் வரும். அதனால் நீங்கள் இப்போ வந்து வெறும் மிளகு மட்டும் சாப்பிட்டு தண்ணி குடிக்கும்போது நீங்கள் எக்ஸ்ட்ரா கூட தண்ணி எடுத்துக்கலாம். தண்ணி குடிக்கிறதுக்கு எந்த ரெஸ்ட்ரிக்ஷனுமே கிடையாது.
கிடையாது.
எத்தனை டைம் வேணாலும் குடிச்சிக்கலாம்.
ம்.
எப்போல்லாம் குடிக்கணும்னு தோணுதோ அப்போல்லாம் குடிச்சிக்கலாம். நீங்கள் தண்ணி குடிக்கலைன்னா பாடி டீஹைட்ரேஷன் ஆகிடும்.
ம்.
இப்போது நீங்கள் விரதம் இருக்க முடியாத சூழல் போயிடும் நமக்கு.
ம்.
இப்போ மயக்கம் வரும், நீங்கள் தேவையில்லாமல் ஹாஸ்பிட்டலுக்கு போகிற மாதிரி இருக்கும். இப்போ ஹாஸ்பிட்டலுக்கு போனால் ட்ரிப்பு போடுவாங்க. ட்ரிப்பு போடும்போது இந்த குளுக்கோஸ் தண்ணி தானே உள்ளே வருது.
ஆமாம்.
அப்போ நம்ம விரதத்தை கைவிடுற மாதிரி ஆகிடும்.
ம்.
அதுக்கு பதிலாக நீங்கள் தண்ணி எடுத்துக்கலாம், தாராளமாக எடுத்துக்கலாம், தப்பே கிடையாது.
நான் மிளகு விரதம் இருக்கேன், ஆனால் வேலைக்கு போயிட்டுருக்கேன், என்னுடைய விரதத்தை நான் சாயந்தரம் முடிச்சுக்கலாமா, சாப்பிடலாமா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க.
நான் முதல்ல மிளகு விரதம்னா என்னன்னு முதல்ல சொல்லிடுறேன். மிளகு விரதம் இருக்கேன் அப்படின்னும் போது என்ன அப்படின்னா, 48 நாளும் நான் மிளகு விரதம் இருக்க சொல்லவே இல்லை. நான் சொன்னது 48 நாள் விரதம் எடுத்துக்கங்க ஒரு மண்டலம் சொல்லிட்டேன். நம்ம அந்த 6 நாள் இல்லை 7 நாள், அதாவது மகா கந்த சஷ்டி ஆரம்பிக்கக்கூடிய 22ஆம் தேதி தீபாவளி முடிஞ்சு மறுநாள் பிரதமையிலேருந்து நமக்கு ஆரம்பித்து மகா சூரசம்ஹாரத்தோடு நமக்கு 6 நாள் முடியும். நம்ம திருக்கல்யாணத்தோடு சேர்க்கும்போது 7 நாள். நீங்கள் அந்த பிரதமையிலிருந்து தான் மிளகு விரதத்தை எடுக்கணும்.
ம்.
நீங்கள் இந்த 48 நாள் மிளகு விரதத்தை எடுத்தீங்க அப்படின்னா எப்படி உங்களுக்கு 48 நாள் நீங்கள் சாப்பாடு சாப்பிடாம வெறும் 48 ஒரு ஒரு நாள் ஒரு ஒரு மிளகு எடுக்கும்போது 48 நாள் 48 மிளகு எடுக்கும்போது நம்ம பாடியில் எந்த சத்தும் இருக்காது. அப்போ நீங்கள் உங்களால் முழுமையாக அந்த விரதத்தை முடிக்க முடியாது.
ம்.
முதல்ல மிளகு விரதம்னா என்னன்னு முதல்ல தெரிஞ்சுக்கங்க. 6லேருந்து 7 நாள் இருக்கக்கூடிய விரதம் பேர் தான் மிளகு விரதம். அது கடுமையான விரதத்தை இருங்க. நீங்கள் இப்போ இருக்கக்கூடியதெல்லாம் நான்வெஜ் சாப்பிடாம உங்களுக்குள்ள ஒரு கண்ட்ரோல், எங்கேயும் வெளி ஃபுட்டு சாப்பிடாம, ஒரு கல்யாணம் அந்த மாதிரிலாம் சில ரெஸ்ட்ரிக்ஷன் உங்களுக்குள்ளே வச்சுக்கோங்க.
ம்.
அதுக்கப்புறம் வீட்லேயுமே சுத்தபத்தமாக இருங்க. இதெல்லாம் சொல்கிறது தான் அந்த 48 நாள் விரதம் இருக்க சொல்கிறது. அதே மாதிரி 48 நாளும் காலையில் முருகரை நினச்சி உங்களால் சொல்ல முடிஞ்சு துதி சொல்லுங்கள். என்ன முடியுமோ சொல்லுங்கள். எதுவுமே முடியலைனாலும் நீங்கள் பஸ்ஸில் போகும்போதோ டூ வீலரில் போகும்போதோ இல்லை ட்ராவல் பண்ணும்போதும் ஓம் சரவண பவா ஒரு 108 முறை சொல்லிவிட்டு அவருடைய மனசில் நினச்சிக்கிட்டாலே போதும். பட் உங்களோட விரதத்தை நீங்கள் கண்டினியூ பண்ணிக்கோங்க. இந்த சூர சம்ஹாரத்தில் மீன்ஸ் மகா கந்த சஷ்டி ஆரம்பிக்குது பார்த்தீங்களா பிரதமை, அதுலேருந்து மிளகு விரதம் இருக்க சொல்கிறேன் நான்.
ம்.
பிரதம அன்னைக்கு 1 எடுத்துக்கோங்க, மறுநாள் 2 எடுத்துக்கோங்க, அதுக்கு அடுத்த நாள் 3 எடுத்துக்கோங்க, அதுக்கு அடுத்த நாள் 4 எடுத்துக்கோங்க, அதுக்கு அடுத்த நாள் 5 எடுத்துக்கோங்க. சூரசம்ஹாரம் அன்னைக்கு 6 வரும், திருக்கல்யாணம் அப்போ 7 வரும். நீங்கள் 6 நாள் சூரசம்ஹாரத்தோட முடிச்சிடுங்க போதும். 6 நாள் 6 மிளகு முடிச்சுட்டு எவ்வளோ தண்ணி வேணாலும் குடிச்சிக்கலாம்.
ம்.
இதுக்கு எந்த ரூல்ஸும் எதுவும் கிடையாது.
கிடையாது.
நீங்கள் 48 நாள் மிளகு விரதம் எடுக்கணும்னு அவசியம் கிடையாது.
ம். ஓகே. 3 நாள் மட்டும் மிளகு விரதம் இருக்கலாமான்னு கேட்டிருக்காங்க.
அது இருக்கலாம், பட் அது அந்த மிளகு விரதத்துக்கான பலன் கிடையாது. அதுக்கு பதிலாக நீங்கள் 6 நாளும் 7 நாளுமே அந்த மகா கந்த சஷ்டி ஆரம்பிக்கிறது பார்த்தீங்களா, அன்னையிலேருந்து ஒரு வேளை உணவோ இல்லை ஏதோ ஒன்று எடுத்துகிட்டு இருந்துக்குங்க. மிளகு விரதம் வேண்டாம். ஏன்னா மிளகு விரதம்ன்றது அந்த 6 நாள் கணக்கு வரணும். ஒரு ஒரு நாள் ஒரு ஒரு மிளகு ஆட் பண்ணிக்கிட்டே நம்ம போய் 6வது நாள் முடிக்கக்கூடியது. அதே மாதிரி இந்த மகா kandha sashti அன்னைக்கு ஆரம்பித்து சூரசம்ஹாரம் முடிக்கிறோம், திருக்கல்யாணம் முடிக்கிறோன்னா சக்கோண கோலம் ரொம்ப ரொம்ப முக்கியம்.
ம்.
சக்கோண கோலம் போட்டு ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு தீபம் ஏற்றிட்டே வாங்க. 6 தீபம் 6 முடிச்சுட்டு நடுவில் ஒரு ஓம் போட்டு திருக்கல்யாணம் அன்னைக்கு ஓம் வச்சுருந்தேன். அந்த மாதிரி பண்ணும்போது அதுதான் நமக்கு அதீத விஷயம் நமக்கு பலனை கொடுக்கும். அதே மாதிரி முடிஞ்சவங்க பஞ்சாமிர்த பாடலையும் நீங்கள் பாராயணம் பண்ணும்போதும் அதீத விசேஷம் கிடைக்கும்.
நிச்சயமா. அடுத்து என்ன கேட்டிருக்காங்கன்னா, என் கணவருடைய பாட்டி சென்ற வாரம் இறந்துட்டாங்க, காரியம் முடிஞ்சிச்சு. இந்த வருஷம் என்னால் மகா kanda sashti கவச விரதம் இருக்க முடியுமா, இருக்கலாமா?
ரொம்ப ரத்த சொந்தமாக இருந்தால் இருக்கக்கூடாது, அது நமக்கு பலன் கொடுக்காது. ரொம்ப ரத்த சொந்தமாக இருந்தால், அதாவது மாமியார் மாமனார் அப்புறம் அந்த மாதிரி உறவு ரொம்ப நெருக்கமான உறவாக இருந்தால் தவிர்த்துக்கங்க, இல்லைன்னா வேண்டாம்.
என் ஹஸ்பண்டோட அண்ணா ஒய்ஃப் ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க. அவங்களுக்கு அக்டோபர் 20 டெலிவரி டேட்டு. பெரியப்பா பெரியம்மா இவங்க ரெண்டு பேரும் என்ன சொல்கிறாங்கன்னா, ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறதுனால நீ விரதம் இருக்காத அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. தீட்டு அப்படின்றத ஒரு காரணமாக சொல்கிறாங்க. என்னால் இருக்க முடியுமா, இருக்க முடியாதா, இருக்கலாமான்னு கேட்டிருக்காங்க.
விரதம் இருக்கலாம். இன்கேஸ் குழந்தை பிறந்துடுச்சு அப்படின்னும் போது நீங்கள் போய் அந்த 6 நாள் பார்க்க முடியாது. நீங்கள் 6 நாள் கழித்து தான் போய் பார்க்குற மாதிரி இருக்கும். மற்றபடி சீமந்தம் மற்ற விழாக்கள் எல்லாமே நீங்கள் கலந்துக்கலாம், பார்க்கலாம், அந்த விரதம் இருக்கலாம், அதை பற்றி ஒன்றும் கணக்கு இல்லை. பட் குழந்தை பிறந்துச்சுன்னா நீங்கள் பார்க்க முடியும்.
48 நாள் விரதம் சொல்லியிருக்கீங்க. இந்த 48 நாள் விரதத்தில் 6 நாள் மிளகு விரதம் அப்படின்னா மிச்சம் இருக்கக்கூடிய விரத நாட்களில் நான் எந்தெந்த மாதிரியான உணவுப் பொருட்களை எடுக்கணும், எனக்கு கொஞ்சம் டிப்ஸ் கொடுங்கன்னு சொல்லியிருக்காங்க.
காய்கறி எடுத்துக்கலாம், இல்லை ஒரு வேளை மட்டும் சாதம் எடுத்துக்கிட்டு மற்ற 2 வேளை டிஃபன் எடுத்துக்கலாம், இல்லை ஒரு வேளை சாதம் ஒரு வேளை டிஃபன் எடுத்துக்கலாம். நம்மளுடைய உடல் நிலைக்கு ஏற்று தான். என்னால் முடியுன்றதுக்காக எல்லாராலையும் முடியாது. உங்களுடைய உடல் நிலைக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் எடுத்துக்கணும். இல்லை என்னால் வந்து அந்த 6 நாள் 7 நாளும் காலையிலேருந்து சாப்பிடாம இருந்துட்டு சாயந்தரம் மட்டும் டிஃபன் எடுத்துக்கிற முடிஞ்சாலும் எடுத்துக்கலாம்.
எடுத்துக்கலாம்.
ஏன்னா வேலைக்கு போகிறவங்களாம் இருக்காங்கல்ல,
பீரியட்ஸ் டைமில் விரதம் இருக்கலாமா?
இருக்கலாம், விரதம் இருக்கலாம். நீங்கள் எப்படி கண்டினியூ பண்ணுறீங்களோ அதை பண்ணிக்கோங்க. நீங்கள் வெளியில் உட்காந்துட்டு, அதை மீன்ஸ் பூஜை ரூமுக்கு போகாமல் நீங்கள் உட்காந்துட்டு மந்திரம் சொல்லலாம், ஓம் சரவண பவா சொல்லிக்கலாம். மற்றபடி பூஜை அந்த மாதிரி இது பண்ண வேண்டாம். கோவிலுக்கு போகணும்.
நான் விரதம் இருக்கேன், ஆனால் என்னால் சாப்பிடாம இருக்க முடியல, என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்குறாங்க.
மனதைரியம் இல்லை உங்களுக்கு, மன வைராக்கியம் வேணும், மன தைரியம் இல்லை. நமக்கு பிரச்சனை இருக்குன்றதுனால தான் சொல்யூஷனுக்காக நம்ம ஒரு கடவுளையோ ஒரு விரதமோ எடுக்கிறோம் நம்ம. அப்போது உங்களுக்கு அந்த பிரச்சனை உங்களுக்கு பெருசாக தெரியல. அப்போ நமக்கு பசி அதுதான் பெருசாக தெரியுது. உங்களுடைய விருப்பம், நீங்கள் சாப்பிட்டுட்டு கூட முருகரை நினச்சி விரதம் இருக்கலாம். நம்மளுடைய கந்த கடவுள், சொந்த கடவுள், கருணை கடவுள் கண்டிப்பாக அதுக்கான பலன் கொடுப்பார்.
ஓகே. அடுத்ததாக என்ன கேட்டிருக்காங்கன்னா, எனக்கு இப்போ தான் குழந்தை பிறந்திருக்கு, பிரெஸ்ட் ஃபீட் பண்ணிட்டு இருக்கேன், நான் மிளகு விரதம் இருக்கலாமா, என் உடம்புக்கு அது ஒத்துக்குமா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க.
இல்லை வேண்டான்னு சொல்லிட்டேன். ஏன் அப்படின்னா நீங்கள் ப்ரெஸ்ட் ஃபீட் பண்ணுறீங்க, நீங்கள் எதுவுமே சாப்பிடாம இருந்து அந்த குழந்தைக்கு இது பண்ண முடியாது. ஸோ இந்த வருஷம் நீங்கள் ஜென்ரலாக முருகரை நினச்சி முடிஞ்சால் ஒரு வேளை மட்டும் ஃபுட்டை வந்து ஸ்கிப் பண்ண முடிஞ்சால் ஸ்கிப் பண்ணிவிட்டு இருங்க, அதாவது தவிர்த்துட்டு இருங்க. இல்லை அப்படி அது கூட இல்லைன்னா பரவாயில்ல, அந்த ஒரு 7 நாள் சுத்தமாக இருந்துட்டு நீங்கள் அவருக்கான பாடலையோ பஞ்சாமிர்தமோ இல்லைன்னா வேல்மாறலோ சஷ்டி கவசமோ ஏதோ ஒன்று பாராயணம் பண்ணிவிட்டு நீங்கள் சக்கோணம் கோலம் போட்டு அவருக்கு பிடிச்ச ஏதாவது ஒரு நைவேத்தியம் செஞ்சு வச்சு நீங்கள் சாமி கும்பிட்டுக்கோங்க. அதுவே அதீத பலன் கொடுப்பார்.
விரதத்தை எப்படி தொடங்கணும், எப்படி முடிக்கணும், எனக்கு கொஞ்சம் சொல்லுங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க.
48 நாள் நான் 10ஆம் தேதி சொல்லியிருந்தேன். நீங்கள் சூரசம்ஹாரம் முடிக்கிறீங்கன்னா செப்டம்பர் 10ஆம் தேதி சொல்லியிருந்தேன். பட் நான் ரெகுலராக பண்ணக்கூடியது திருக்கல்யாணத்தை தான் என்னுடைய விரதத்தை முடிப்பேன். நான் இல்லை, நம்ம கிருபானந்தவாதியாரும் சொல்லியிருக்காரு, நிறைய பெரிய ஆன்மீகவாதிகள் சொன்ன விஷயமும் திருக்கல்யாணத்தில் முடிக்கணும்னு தான் சொல்லியிருக்காங்க.
ம்.
ஸோ அப்போது செப்டம்பர் 11 ஆரம்பிக்கணும். நீங்கள் அப்போ ஆரம்பிக்கும் போது உங்களோட ஏதாவது ஒரு நியாயமான கோரிக்கை சங்கல்பமாக மனசில் நினச்சிட்டு ஏதாவது ஒரு முருகர் கோயில் பக்கத்தில் இருக்க முருகர் கோயிலுக்கு போயிட்டு அந்த வேண்டுதலை நீங்கள் மனசில் வச்சுட்டு நீங்கள் போகிறதுக்கு முன்னாடி மார்னிங் வந்து தலைக்கு குளித்து முடிச்சுட்டு சுத்தமான ஆடையை போட்டுட்டு நீங்கள் அதுக்கப்புறம் கோவிலுக்கு போயிட்டு ஒரு 2 நெய் தீபம் இல்லை 6 நெய் தீபம் ஏற்றிட்டு உங்களுடைய சங்கல்பத்தை வச்சுட்டு வாங்க.
ம்.
கரெக்டாக 48 நாள் நமக்கு 41வது நாள் நமக்கு sashti viratham ஆரம்பிக்கும், தீபாவளிக்கு மறுநாள். அந்த அன்னைக்கு நீங்கள் காலையில் அதே முருகர் கோயிலுக்கோ இல்லை ஏதோ ஒரு விநாயகர் கோயிலுக்கோ உங்களுக்கு பக்கத்தில் என்ன கோவில் இருக்கோ, ஏன்னா நம்ம ஊரில் எல்லா கோயிலும் பக்கத்து பக்கத்தில் இருக்குது. ஃபாரினில் இருக்கவங்களாம் என்ன பண்ணுவாங்க, அதனால் உங்களுக்கு என்ன கோயில் இருக்கோ பக்கத்தில் அங்கே போயிட்டு அங்கே ஒரு காப்பு மாதிரி கட்டிக்கோங்க.
ம்.
மஞ்சள் துணியில் ஒரு ரூபா காசு வச்சு ஒரு காப்பு மாதிரி ரெடி பண்ணி கொண்டு போங்க. அங்கே ஐயர்கிட்ட கொடுத்து நீங்கள் கையில் கட்டிட்டு திரும்பி வீட்டுக்கு வந்து உங்களால் முடியும் அப்படின்னா கலசம் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இல்லை கலசம் இல்லைனாலும் பரவாயில்ல.
ம்.
நான் 6 வருஷம் இருந்து 7வது வருஷம் தான் நான் கலசமே வச்சேன். 6 வருஷம் கலசம் வைக்கல, 7வது வருஷம் தான் கலசம் வச்சு ஆரம்பிச்சிருக்கேன்.
ம்.
முடிஞ்சால் கலசம் வைங்க, முடியலன்னா பரவாயில்ல. சக்கோண கோலம் மட்டும் போட்டு ஒரு ஒரு நெய் தீபம் ஏற்றிட்டே வாங்க. ஏதோ ஒரு வேல்மாறலோ இல்லை வந்து sashti viratham சஷ்டி பாராயணம் பண்ணுங்கள். ஏதாவது வேல்மாறல் ஏதாவது ஒரு முருகரை பற்றி சொல்லுங்கள். இல்லைன்னா ஓம் சரவண பவ 108 முறையாவது சொல்லிவிட்டு நீங்கள் அந்த 48வது ஆரம்பித்தோம் பார்த்தீங்களா, 48 டேஸ் விரதம் ஆரம்பித்தோம் பார்த்தீங்களா, அப்போ என்ன நீங்கள் சங்கல்பம் வச்சிங்களோ அதே சங்கல்பத்தை தான் திரும்பவும் வைக்கணும்.
ம்.
அப்போ ஒன்று வச்சுட்டு இப்போ ஒன்று வைக்கக்கூடாது.
ம். அது கொஞ்சம் கஷ்டமா இருக்குமே.
ஏன் இல்லை, இப்போ வந்து உங்களுக்கு குழந்தை முக்கியம் அப்படின்னா குழந்தைய பற்றி கேட்கணும், கல்யாணம் முக்கியம்னா கல்யாணம் பற்றி கேட்கணும், இல்லை வேலை முக்கியம்னா வேலை பற்றி கேட்கணும். நீங்கள் அப்போ என்ன பண்ணுவாங்க, அம்மாமார்கள் ஃபஸ்ட்டு பையனோட கல்யாணத்தை பற்றி பேசிடுவாங்க, கல்யாணத்தை பற்றி விரதம் வச்சுருவாங்க. அதுக்கப்புறம் இந்த சஷ்டி வைக்கும்போது என்ன பண்ணுவாங்க அப்படின்னா வேலையை பற்றி கேட்பாங்க, இல்லைன்னா பொண்ணுக்கு கல்யாணம் ஆகணும்னு ஏதோ ஒன்று வச்சுருவாங்க. அந்த மாதிரி பண்ணாதீங்க. ஏதாவது ஒரு விரதம் மட்டும் மனசில் வச்சுட்டு வைங்க. கண்டிப்பாக இந்த வருஷம் நீங்கள் இருங்க, அடுத்த வருஷம் கண்டிப்பாக செஞ்சு கொடுத்துருவாரு.
நிச்சயமா.
முடிக்கும்போது கடைசி நாள் திருக்கல்யாணம், அதே மாதிரி முக்கியமாக சூரசம்ஹாரம் எல்லா சேனல்லையுமே நமக்கு டெலிகாஸ்ட் ஆகும்.
ம்.
எல்லா முருகர் கோவில்லையுமே நமக்கு சூரசம்ஹாரம் பண்ணுவாங்க. சின்ன முருகர் கோயிலேருந்து பெரிய முருகர் கோயில் வரைக்கும். உங்களால் முடிஞ்சால் பக்கத்தில் இருக்க கோயிலுக்கு போய் பார்த்துட்டு வீட்டுக்கு வந்து முதல்ல குளிக்கணும்.
ம்.
ஏன்னா அவர் வந்து சம்ஹாரம் பண்ணிடுறாங்க. ஸோ அப்போ நம்மளும் விரதம் இருக்கிறவங்க கண்டிப்பாக தலைக்கு குளிச்சுட்டு அதுக்கப்புறம் முருகருக்கு ஒரு பால் தேன் போட்டு ஏலக்காய் போட்டு பிரசாதம் வச்சுட்டு, ஏன்னா அவர் ரொம்ப உஷ்ணமாக இருப்பார், சூடாக இருப்பார்.
ம்.
சம்ஹாரம் பண்ணி முடிச்சுட்டு அவருக்கு பால் கொடுத்து அவரை சாந்தப்படுத்திட்டு நெய் தீபம் ஏற்றி முடிச்சுட்டு நீங்கள் அந்த பாலை குடிச்சிக்கோங்க. அன்றைக்கி அந்த பாலை குடிச்சிக்கலாம் நம்ம.
ம்.
நெக்ஸ்ட் டே திருக்கல்யாணம் அன்னைக்கு சேம் அதே விரதத்தை நம்ம கண்டினியூ பண்ணிவிட்டு நம்ம அன்னைக்கு மட்டும் சமையலாம் நல்லா தடபுடலாக கல்யாண சாப்பாடு என்ன போடுமோ அதுமாதிரி சாம்பார் என்ன வேணுமோ அது மாதிரி ஸ்வீட்டு, பால் பாயாசம், தேன் திணை மாவில் செஞ்ச பாயாசம், அப்புறம் அந்த அரிசி மா விளக்கு எல்லாமே ரெடி பண்ணிவிட்டு கரெக்டாக 6 மணி போல் நீங்கள் எவ்வளோ டெக்கரேட் பண்ண முடியுமோ முருகரை டெக்கரேட் பண்ணி வச்சு பெரிய தலைவாழையில போட்டு சாதமெல்லாம் வச்சுருங்க. வச்சு முடிச்சுட்டு முடிஞ்சால் 6, 6:30க்கு நீங்கள் ஆரத்தி காமிச்சு முடிச்சிருங்க.
ம்.
முடிச்சுட்டு ஏதாவது ஒரு கோவிலில் திருக்கல்யாணம் நடக்கும், அதை பார்த்துட்டு வந்து நீங்கள் உங்களுடைய விரதத்தை முடிச்சுக்கலாம்.
விரதத்தை முடிக்கணும்.
அதே மாதிரி விரதத்தை முடிக்கும் போது டைரெக்டாக எடுத்ததுமே 6 நாள் சாப்பிடாம இருந்து, மீன்ஸ் சாப்பிடாம இருந்து நீங்கள் 7வது நாள் சாப்பிட்றீங்க, எடுத்ததுமே சாம்பார் அந்த மாதிரி காரமான ஐட்டம் போடாதீங்க. தனியாக ஜவ்வரிசி ஊற வச்சு வேக வச்சு வச்சுக்கோங்க. அதில் தயிர் போட்டு கலந்து வச்சுக்கோங்க. அது ஒரு பிரசாதமாகவும் சாமிக்கு வச்சுட்டு தயிர் சாதம் வைக்கும்போது வச்சுட்டு அதை ஃபஸ்ட்டு நீங்கள் முதல்ல சாப்பிடுங்க. சாப்பிட்டு ஒரு 1 hour 2 hours கழித்து உங்களால் என்ன சாப்பிட முடியுமோ கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிடுங்க. ஏன்னா 6 நாள் நம்ம பட்னியாக இருக்கும், இந்த உணவு எதுவுமே வயிற்றுக்கு போகல. நீங்கள் எடுத்ததும் போடும்போது கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம் தான் வரும். அப்போ என்ன சொல்லுவீங்க, நான் பிரச்சனைன்னு இருந்தேன், முருகர் வந்து எனக்கு வயிற்று வலி கொடுத்துட்டாரு அப்படின்னு சொல்லுவீங்க. இதுதான், இந்த மாதிரி பண்ணி பாருங்கள். ஏன்னா எனக்குமே முதல் வருஷம் நான் இருக்கும்போது தெரியாது, நானும் இந்த தப்பை பண்ணிவிட்டு எனக்குமே கொஞ்சம் வயிறு உபாதை பிரச்சனைலாம் வந்துச்சு. அதுக்கப்புறம் அப்புறம் தான் நான் இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு பண்ண ஆரம்பிச்சிட்டேன். இந்த மாதிரி பண்ணுங்கள், கண்டிப்பாக நம்ம கேட்டதும் கேட்காததும் நம்ம முருகப்பெருமான் கண்டிப்பாக கொடுப்பாரு. நான் எப்பவும் சொல்கிற மாதிரி அவர் நம்மளுடைய சொந்த கடவுள், கந்த கடவுள், கருணை கடவுள் எல்லாமே. நீங்கள் என்ன உங்களை விரதமாக வச்சு நீங்கள் வேண்டுதல் வச்சு கேட்குறீங்களோ, கேட்காம உனக்கு இதுதான் தேவைன்றதையும் அவர் கொடுப்பார் கண்டிப்பாக.
நிச்சயமா.
நான் ஆக்சுவலாக போன வீடியோ நம்ம சொல்லும் போதே சொன்னேன், ஒரு 2 பேராவது நம்ம கமெண்ட் பண்ணுவாங்கன்னுட்டு.
ஆமா.
பட் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எப்படி பார்த்தாலும் ஒரு 300-400 கமெண்ட்ஸ் கிட்ட வந்திருக்கு.
ம்.
மெயின் வீடியோலையும் சரி, ஷார்ட்ஸ்லேயும் சரி, அவ்வளோ கமெண்ட்ஸு.
ம்.
நான் இத்தனை வருஷம் இருந்தேன், எனக்கு வந்து முருகர் கொடுத்துருக்காரு. எவ்வளோ பேர் பாசிட்டிவ் கமெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா 1-2 கமெண்ட்ஸ் மட்டும் தான் நெகட்டிவ் கமெண்ட்ஸ். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது எனக்கு. நான் 1-2 வரும்னு பார்த்தேன், ஆனால் இவ்வளோ கமெண்ட்ஸ் வரும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை.
நிச்சயமா.
அதே மாதிரி அடுத்த வருஷம் நம்ம பேசுறதுக்குள்ள யாரெல்லாம் என்ன வேண்டுதல் வச்சுருக்காங்களோ அதெல்லாம் கண்டிப்பாக நம்ம முருகப்பெருமான் நடத்தி கொடுப்பாரு. நானும் விரதத்தில் இருந்துகிட்ருக்கேன், நானும் அவங்களுக்காகவும் ப்ரே பண்ணிக்கிறேன்.
நிச்சயமா. நேயர்கள் கேட்ட ஒரு ஒரு கேள்விக்கும் தெளிவான விளக்கம் கொடுத்துருக்கீங்க. ரொம்ப நன்றி.
நன்றி.